ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? கோழிக்கோடில் தீபக்னு ஒருத்தர் முத்ரா இம்பெக்ஸ் கம்பெனியில் சேல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் ஆச்சு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவர் சேல்ஸ் நேச்சர் ஆஃப் ஜாபுங்கனால இவர் பையனூரில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பையனூர் கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. அதே பஸ்ஸில் ஒரு பொண்ணு வந்து ட்ராவல் பண்ணியிருக்கு. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஷிம்ஜிதா முஸ்தபா. இந்த பொண்ணு வந்து ஒரு கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட்டுங்க. அது இல்லாமல் she is a commerce lecturer. இந்த பொண்ணும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. இந்த பொண்ணு என்னமோ என்ன ஷி ஃபெல்ட்டுன்னு தெரியாது. She started shooting, shoot பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஷூட் பண்ண ஆரம்பிச்சா அவர் வந்து தள்ளி தான் நின்றுட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவர் கையில் லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு பேக் இருந்திருக்கும். அவர் கஷ்டப்பட்டு அதை எடுத்திருப்பாரு. அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வாலண்டியரா போய் அவர் பக்கத்துல நின்று இருக்கு. வாலண்டியரா போய் நின்று, ஏன்னா இந்த பொண்ணு நின்றுட்டு இருந்த டைரக்ஷன் வேற, அவர் நின்றுட்டு இருந்த டைரக்ஷன் வேற. இந்த பொண்ணு வாலண்டியரா தான் போய் அவர் பக்கம் முட்டிட்டு நின்றுட்டு இருந்திருக்கா. அவ செஸ்ட் வந்து அவர் மேல டச் ஆகி நின்றுட்டு இருக்கு. அவ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தா அவர் வந்து கையை பின்னாடி தள்ளணும்னு. கரெக்டா அவர் பையன் எடுக்கவும் இப்போ ரைட் ஹேண்ட்ல பையன் எடுக்கிறாரு, கை லைட்டா பின்னாடி வந்திருக்கு. அவளுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் அது ஃபேஸ்ல பார்த்தாவே தெரியும். நான் எதிர்பார்த்த கண்டென்ட் கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த பொண்ணு ஃபேஸ்ல தெரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் லைட்டா திரும்பி பார்க்குறாரு. அது ஒரு பொண்ணு. டீசெண்டாக ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போய் தள்ளி நின்ட்டாரு. அவர் தள்ளி நின்று அதை பார்த்தோன்னே இந்த பொண்ணு அப்படி பார்த்துட்டு வீடியோ வந்து ஆஃப் பண்ணிருச்சு. இது உங்களுக்கு இந்த வீடியோலே கிளியராக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு வைரல் ஆக்கியிருக்கு. வைரல் ஆக்கணும்னா எல்லா கமெண்ட்ஸும் இந்த பொண்ணுக்கு எதிராக தான் வந்திருக்கு. இந்த பஸ்ஸு இது இப்படி தான் இருக்கும், உனக்கு இஷ்டம்னா நீ தள்ளி நில்லு, அப்படி வந்து ஒருத்தரை சொல்ல முடியாதுன்னுலாம் சொன்னோன்னே இந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டுச்சு. அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணேன், பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கு, இவர் வந்து க்ளீன் இன்டென்ஷனோட தான் அவர் பண்ணியிருக்காரு, இது வந்து செக்ஷுவல் மொலஸ்டேஷன் மாதிரி தான் சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்தது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி. ஆனால் அவரோட சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு. எல்லாருமே அவரோட ஃப்ரெண்ட்ஸு, அவர் ஓனர்லேருந்து எல்லாருமே வந்து அவருக்கு சப்போர்ட்டாக நின்று இருக்காங்க. அவங்க ஓனர் கூட சொல்லியிருக்காரு, நீ போய் ஒரு வக்கீலை போய் பார்த்து அந்த பொண்ணு மேலே கேஸ் கொடு. இவர் வந்து அந்த கொடுக்குற தருணத்தில் இந்த பொண்ணு ரெண்டாவது வீடியோ போட்டு அது பயங்கர வைரல் ஆகி அவருக்கு ரொம்ப அவமான அசிங்கம் ஆனனால அவர் பதினெட்டாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு தூக்கு மாட்டி செத்து போயிட்டார்.
മാനസിക സാമൂഹിക പ്രശ്നത്തിന്റെ വിശദീകരണമാണ്. ഇന്നലെ ഞാനൊരു പബ്ലിക് ബസ്സിൽ നിന്നുള്ളൊരു വീഡിയോ ഷെയർ ചെയ്ത്. എന്താണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഒരാൾ മനഃപൂർവ്വം എൻ്റെ ശരീരത്തിൽ സ്പർശിക്കുന്ന ഒരു വീഡിയോ. അതൊരു ആക്സിഡന്റ് അല്ല, ഒരു മിസ്അണ്ടർസ്റ്റാൻഡിങ്ങും അല്ല. ഇത് മേജർ സൈക്കോളജിക്കൽ ഇഷ്യൂവും സെക്ഷൽ ബൗണ്ടറി വയലേഷനുമാണ്. അതായത് കൺസെന്റ് ഇല്ലാതെ ഒരു മനുഷ്യന്റെ ശരീരത്തിൽ തൊടാൻ ആർക്കാ അവകാശമുള്ളത്?
സൊസൈറ്റി അയാളെ ചോദ്യം ചെയ്യണം. അത് അയാളുടെ ചുറ്റുമുള്ള ആൾക്കാരും അയാളുടെ കുടുംബക്കാരും കാണണം. ഒരാൾ സ്വന്തം മനസാക്ഷിക്ക് മുമ്പിൽ അയാൾക്ക് ഒന്നും പ്രശ്നമില്ലാതെ നടക്കുന്ന ഒരാളാണ് എന്നുണ്ടെങ്കിൽ പിന്നെ അയാൾ മാന്യത കാണിക്കുന്ന.
இதுதான் நடந்திருக்கு. இந்த தீபக் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரவர்ட்டான பர்சன்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் வந்து ஏர்னிங் பொட்டென்ஷியல் வந்து அவர் தான். இவரோட டெத்தோட நியூஸ் கேட்டுட்டு இப்போ ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இவர் கூட இதே மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஒரு பொண்ணு பீரியட்ஸ்னால பயங்கர வயிற்று வலினால கஷ்டப்பட்டிருக்கு. இதே தீபக் தான் வந்து அந்த பொண்ணை உட்கார வச்சு அதுக்கு அவர்கிட்ட அந்த பாராசிட்டமால் மாத்திரை எல்லாம் கொடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. இப்போ இந்த டெத்தை பற்றி தெரிஞ்ச அந்த பொண்ணு அதை பற்றி ஒரு வாய்ஸ் வந்து இதே மாதிரி சோஷியல் மீடியா ஒருத்தரோட இதில் தான் அது போட்டிருக்காங்க.
ഇരുന്ന സീറ്റിന് അതിന്റെ ഫ്രണ്ടിൽ ഇങ്ങനെ ബാക്കിൽ ഇങ്ങനെ മറ്റേ കമ്പിയില്ലേ, அதை പിടിച്ചിട്ട് ഇങ്ങനെ ഭയങ്കര വേദനയായിട്ടിരിക്കും, പീരിയഡ്സ് ആയിട്ട് ഭയങ്കര വേദനയായിട്ട്. അപ്പോൾ പുള്ളി ചോദിച്ചു മോനെ എന്ത് പറ്റിയെന്ന് ചോദിച്ചപ്പോൾ എനിക്ക് ഏതായാലും നല്ല ഓർമ്മയുണ്ട് പുള്ളിയാണെന്നുള്ളത്. ഏഹ് കാര്യം അപ്പോഴാണ് ശരിക്കും പുള്ളിയുടെ ഫേസ് കാണുന്നത്. അപ്പോൾ ചോദിച്ചു എന്ത് പറ്റിയെന്ന്. അപ്പോൾ ഞാൻ കാര്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു. അപ്പോൾ പറഞ്ഞു അയ്യോ പെയിൻ കില്ലർ വല്ലതും ഉണ്ടോ, അപ്പോൾ അമ്മയോട് ചോദിക്കുകയെന്ന് പറഞ്ഞു. അപ്പോൾ അമ്മയ്ക്ക് വയ്യായിരിക്കായിരുന്നു. അപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു അയ്യോ വേണ്ട ചേട്ടാ സാരമില്ല അമ്മ കിടന്നോട്ടെ എന്ന് പറഞ്ഞു. അപ്പം എന്തായിരുന്നു പുള്ളി എന്തായിരുന്നു പുള്ളിയുടെ കയ്യിരുന്ന പാരസെറ്റമോൾ എടുത്ത് തന്നു. ഇപ്പോൾ തലവേദന വല്ലതും ഉണ്ടോ, ഇതിപ്പോൾ തൽക്കാലം കഴിക്കുന്ന പറഞ്ഞ് ഇങ്ങനെ തന്നു. എന്തായിരുന്നു അങ്ങനെയാണ് മിണ്ടിയത്. അങ്ങനെയാണ് പറഞ്ഞ എന്തായിരുന്നു ഇങ്ങനെ പോയിട്ട് എവിടെയാ പോയിട്ട് വരുവാന്നൊക്കെ പറഞ്ഞ് ഇങ്ങനെ പുള്ളി.
அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தர் இந்த மாதிரி இன்னொரு பொண்ணை பண்ணான்னு சொன்னால் இது நம்பவே முடியாது. இப்போ இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து சோஷியல் மீடியாவில் இவங்க சம்பாதிக்கிறதுக்காக போடுறாங்க. சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகிறதுக்காக, அவங்களுக்கு நிறைய வந்து வியூஸ் கிடைக்கிறதுக்காக, சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. It is clearly proved அந்த பொண்ணு வந்து அவளோட வியூஸ்க்காக தான் இதை போட்டிருக்கா. எவ்வளோ வியூஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த பொண்ணுக்கு இதை போட்டுட்டு? She cross two million views. இதுதாங்க அந்த பவர் ஆஃப் சோஷியல் மீடியாவை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அதில் இந்த பொண்ணு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் விக்டிம் கார்டு விளையாடுறாங்க. ரெண்டுமே தப்பான விஷயம். இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இவ ஒரு கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட், தெரியாதான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும். சரிங்க, அவர் அப்படி பண்ணினதாவே இருக்கட்டும், இன்டென்ஷன்னா அவர் ஒரு மனுஷன் அப்படி பண்ணதாவே இருக்கட்டும். இவ நல்ல பொண்ணா இருந்தா இவ உடனே தள்ளி போயிருப்பா. இல்ல இந்த ஃபெமினின் கேட்டகிரின்னு சொல்லி ஆடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணு நீட்டா அதை ஷூட் பண்ணாலா பக்கத்துல ஏதாவது ஸ்டேஷன்ல கொண்டு போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வந்து கேரளால ஏற்கனவே பஸ்ஸில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்து அவன் வந்து ஜெயிலெல்லாம் போட்டு பெரிய இஷ்யூ ஆகியிருந்தது. அந்த மாதிரி இவரை கொண்டு போய் போட்டிருக்கணுங்க. அதை விட்டுட்டு ஒரு அலிகேஷன் பண்ணி அந்த அவரை கொண்டு போய் இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டு அவரோட கரியர், அவர் இத்தனை வருஷம் இருந்தது, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, யாருமே மூஞ்சி எடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பண்றதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். சோஷியல் மீடியா அந்த மாதிரி சேனல் வச்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து உங்களுக்கு எத்தனையோ கண்டென்ட் இருக்கு, பண்ணுங்க. ஆனா ஒருத்தரோட மானம் கெடுக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணாதீங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் சரிங்க. இப்ப பஸ்ல இருந்து அந்த பொண்ணு எடுத்துச்சு, அந்த பொண்ணு ஸ்டேஷனுக்கு தான் கொண்டு போய் கொடுத்துச்சு. அதுதான் வந்து ஒரு கரெக்டான ப்ரொசீஜர். ஏன்னா இப்போ ஒருத்தங்க தப்பு பண்றாங்கன்னா அவங்க மட்டும் கிடையாது, அவங்க ஃபேமிலியவே பாதிக்கும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடும்போது. அண்ட் இன்னொரு விஷயம், ஆம்பளைங்க தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம். நீங்கள் அன்இன்டென்ஷனலாக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு நடக்கலாம் பப்ளிக்ல, இன்டென்ஷனலாக கூட இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கலாம். ஆனால் எப்படி நடந்தாலும் ஒரே ஒரு ரெண்டு செகண்டு ஒன் மினிட்டுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் லைஃபே இல்லாமல் போயிடும். அதனால அன்இன்டென்ஷனலாக பண்ணுறவங்க உங்களுக்கு தெரியாதுங்க. என்றைக்குமே எந்த இடத்துல போனீங்கனாலும் லேடிஸ் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எல்லா லேடிஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில கிறுக்குங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நிறைய இந்த சோஷியல் மீடியா, இந்த யூடியூபுங்கிற ஒரு இதில் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து யார் மானம் போகுது, யார் ஃபேமிலி இருக்கும், அந்த ஃபேமிலிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி மூஞ்சி எடுத்து நடப்பாங்க, அதை பற்றியெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு வந்து எத்தனை வியூ கிடைக்கிது அவ்வளோதான் பார்ப்பாங்க. ரெண்டாவது இன்டென்ஷனலாக பண்ணுறவங்க இன்டென்ஷனலாக பண்ணுறவங்க நிறைய இருக்கீங்க. ஏன்னா நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்குறோங்க. ஆஸ் எ ஃபீமேல் நானும் வெளியே போயிட்டு வந்தேன்னா நாங்கள் எத்தனை வந்து இந்த மாதிரி ச சந்திச்சுட்டு வரோம், சகிச்சுட்டு வரோம், எத்தனை வந்து மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரோம்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி பண்ணுற ஆம்பளைங்க ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் பண்ணுறது என்றைக்குமே யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு பொண்ணுங்களுக்கு மூணு கண்ணு இருக்குது, அவங்க கேமராவும் சேர்த்தி சொல்கிறேன். அதில் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் கெரியர், உங்கள் லைஃபு எல்லாமே போயிடும். ஒரு செகண்ட் எடுத்து இந்த மாதிரி வீடியோ போட்டாங்கன்னா இதே நிலைமை தான் உங்களுக்கு வரும். ஒன்ஸ் எஃபெக்ட் ஆகிட்டோன்னா நம்ம தள்ளி விட்டுட்டு போக முடியாது, ஆமாம் நடந்துச்சுன்னு. ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். அதனால இன்டென்ஷனாக பண்ணுறவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. அன்இன்டென்ஷனலாக இந்த மாதிரி ஆகிற சுச்சுவேஷன் இருக்கிறவங்க பொண்ணுங்க இருக்கிற இடத்துக்கு ஜென்ஸு போகும்போது தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் நல்லவங்களாவே இருக்கலாங்க. இவரை எல்லாருமே ரொம்ப நல்லவர்னு தான் சொல்கிறாங்க. இவ்வளோ நல்லவங்களையே வந்து இன்னைக்கு அந்த மனுஷன் தூக்கு மாட்டி செத்து போயிட்டாரு. அந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு பையன் போயிடுச்சு, அந்த ஃபேமிலிக்கு ஒரு ஆள் இன்னைக்கு இல்லை. அவங்க அப்படி கதறி அழுகுறாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு மேலே கேஸ் எடுக்கிறாங்க, அது வந்து வேற விஷயம். ஆனால் போன உயிர் போனது தான். அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. அவமானம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு தாங்க முடியாது, அந்த சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டம். அதனால பார்த்துருங்க. அண்ட் இன்டென்ஷனலாக பண்ணுறவங்க உங்கள் ஃபேமிலியெல்லாம் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிட்டீங்க, உங்கள் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் வேலை இடத்துலேருந்து, உங்கள் ஃபேமிலியிலேருந்து, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வாழவே முடியாது இவரை மாதிரி. அதனால் இவர் வந்து ஒரு விக்டிம். ஆக்சுவலி இவர் தான் விக்டிம், அந்த பொண்ணு விக்டிம் இல்லை, இவர் தான் விக்டிம். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க.